நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நமது வாழ்க்கையில் நமக்கு பின்னாடி சில நபர்கள் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய சில நபர்களை நம்ம தவிர்ப்பது நல்லது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன உதாரணம். நமது சிந்தனையை யாரெல்லாம் சிதறி அடிக்கிற மாதிரி வராங்களோ அவங்கள நம்ம வாழ்க்கையில் தவிர்க்கலாம். வேண்டுமென்றே திரும்ப திரும்ப நமக்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள நமது வாழ்க்கையிலிருந்து தவிர்க்கலாம். நீங்கள் அவர்களுக்கு என்னதான் முன்னுரிமை கொடுத்தாலும் அவங்க மீண்டும் மீண்டும் நீங்கள் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களும் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நபர்களை நம்ம தவிர்க்கலாம். செய்த தவறுக்காக ஒரு மன்னிப்பு கேட்காத நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு சில பேர் நிற்பாங்க. அந்த மாதிரியான நபர்களை நம்ம தவிர்க்கலாம். அவர்கள் தவறான நடத்தையை கேள்வி கேட்டால் பாதிக்கப்பட்டவரை போல நடந்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்களை வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைக்கலாம். அடுத்ததாக வாழ்க்கையினுடைய ஒரு 5 உண்மைகள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை எப்போதும் விரும்புகிறதே கிடையாது. நல்ல தோற்றம் அதை தான் நிறைய நபர்கள் விரும்புகிறாங்க. நாம் யாரை அதிகமாக விரும்புகிறோமோ அவங்க தான் நம்மளை நிறைய காயப்படுத்துகிறாங்க. நாம் சந்தோஷமாக இருக்கும்போது இசையை வந்து ரசிக்கிறோம். ஆனால் சோகத்தில் இருக்கும்போது தான் அந்த பாடல் வரிகள் என்ன அப்படின்றத நம்ம உணர்கிறோம். மக்கள் வந்து பணத்தை தான் அதிகம் மதிக்கிறாங்களே தவிர மனிதர்களே மதிக்கிறதே கிடையாது. இந்த உலகத்தில் யாருமே உண்மையானவங்க கிடையாது, நம்மளை பெற்ற தாயை தவிர. ஸோ இந்த மாதிரியான உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். myv3adsல் 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசினார். 3 மாதத்துக்கு பின்னாடி வந்து ஒரு வீடியோ பேசியிருக்காரு. மறுபடியும் எப்போது வந்து வீடியோ பேசுவார் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் போயிட்டுருக்குது. ஸோ 3 மாதமாக பேசக்கூடிய சூழல் இல்லாத காரணத்தினால பேசாமல் இருந்திருக்காரு. நேற்று பேசக்கூடிய சூழல் இருந்திருக்கு, அதனால் பேசியிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அடுத்த மீண்டும் எப்போது MD பேசுவார் அப்படின்னு பார்த்தா நாளைக்கு 70 டைரக்டர்களுடைய ஹியரிங் டேட் வருது. ஸோ அதில் எந்த மாதிரியான தீர்ப்பு வருது அப்படின்றத பார்த்துட்டு அவர் அடுத்த நாளை கூட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக தை 1ஆம் தேதியிலிருந்து myv3ads நிறுவனம் தொடங்கப்படலாம். MD அவர்கள் புத்தாண்டில் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி மீண்டும் ஒரு விஸ்வரூப வெற்றி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் தை 1 கம்பெனி தொடங்குவதற்கு உண்டான ஒரு ஆயத்தமாக சில அப்டேட்டுகளை நிறுவனம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் ஜனவரி இறுதிக்குள்ளார கண்டிப்பாக ஏதாவது ஒரு அப்டேட் மீண்டும் கம்பெனியை நடத்துறதை பற்றி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வந்தால் கண்டிப்பாக நல்லது, எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. myv3ads உறுப்பினர்கள் நிறைய இக்கட்டான சூழலில் இருக்காங்க. ஏன்னா 2020, 21, 22 பார்த்தீங்கன்னா கொரோனா நம்மளை நிறைய பாடுபடுத்திடுச்சு. அதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு myv3adsல் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நல்லா தான் போயிட்டு இருந்தது. இடையில 2024 பழுத்த மரத்தில் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய நபர்களுக்கு பேமெண்ட் கொடுத்து நிறைய நல்லது நிறுவனம் பண்ணியிருக்கு. ஸோ அதனாலேயே என்னவோ தெரியல, சில இஷ்யூஸ் காரணமாக ஒரு வருஷமாக நிறுவனம் தடைப்பட்டு இருக்குது. ஸோ அந்த தடையெல்லாம் தாண்டி 2025 மீண்டும் myv3ads நிறுவனம் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சேவையை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அதுக்கு அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலுடன் அதனுடைய விதிமுறைகள் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி மீண்டும் கண்டிப்பாக நிறுவனத்தை நடத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது சார்ந்து தான் நிறுவனத்தினுடைய MD அவர்கள் சில அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து பணம் வர மாதிரி தெரிலப்பா, வேறு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஏன்னா பேசாத MD அவர் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் பொறுமை காத்து நிறுவனத்துக்கு ஆதரவு கொடுத்த எல்லா உறுப்பினர்களுக்கும் மிக்க நன்றி, மீண்டும் நான் கம்பேக் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க ஓகே, புரியாதவங்க நான் இப்படி தான் செய்வேன் பண்ணுவேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம், நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, அது அவங்கவுங்க சொந்த விருப்பம். ஆனால் கண்டிப்பாக myv3ads நிறுவனம் வந்தே தான் தீரும் அப்படின்றதுல நிறைய நபர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. நான் கூட அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பேமெண்ட் கூட வாங்காத போன ஏப்ரல் மே மாதம் அப்டேட் பண்ண மக்கள் நிறைய நபர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நிறுவனம் வந்து ஒரு பதில் சொல்லி தானே ஆகணும். நான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. அதனால் அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கறதுக்காச்சும் கண்டிப்பாக நிறுவனம் ஓப்பன் ஆகும். அதே சமயம் இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்டை மக்கள்கிட்ட சேல் பண்ணி ஒரு கஸ்டமரை ரெகுலராக நம்ம கம்பெனிக்கு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் தான் இவங்களுடைய சிஸ்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நிறைய ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நிறையா வந்துருச்சு. நம்ம மளிகை சாமானம், எலக்ட்ரானிக்ஸ், துணி அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கும் அந்த கம்பெனிக்கு ஒரு தொடர்பு இருக்காது. ஆனால் அதுவே ஒரு ரெகுலராக ஒரு இன்கம் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பரிமாற்றம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கஸ்டமர் ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்குவாங்க. ஸோ அது மூலிமா நமக்கு நிறைய சேல் நடக்கும். ஸோ அந்த சேல் மூலிமா அவங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் myv3ads ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் சில இடர்பாடுகள், சில தோல்விகள் வந்ததன் காரணமாக இந்த பிரச்சனையை சந்தித்து இன்றைக்கி இந்த நிலையில் இருக்காங்க. கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த அப்டேட் எப்போ அப்படின்றத இந்த மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம், நம்பிக்கையாக இருந்துட்டோம். வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை இல்லாத நம்மளால் கண்டிப்பாக வாழவே முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம், அடுத்த நாள் தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுடைய நம்பிக்கை, அதுக்கப்புறமா கடவுளுடைய கருணை. ஏன்னா ஒவ்வொரு நொடியும் நாம் சில விஷயங்களை எதிர்த்து, மரணத்தை எதிர்த்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்றம்போது இந்த விஷயமெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு தடை வந்துருக்குது, அந்த தடையை சரி பண்ணுறதுக்கு சில காலம் டைம் எடுக்குது, அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த தடையிலேருந்து நம்மளால் மீண்டு வர முடியாது. நிறுவனமும் அதிலேருந்து மீண்டு வர முடியாது. நிறுவனம் பிரச்சனையில் இருக்குது, மீண்டு வந்தால் தானே நமக்கு உண்டான பேவுட் கொடுப்பாங்க. பிரச்சனையில் இருக்கும்போதே பேவுட் கொடுக்கலாம் எப்படி கொடுப்பாங்க? சாத்தியம் இல்லைல்ல. அதனால் நாம் இந்த நிறுவனத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய அந்த கால அவகாசத்தை கொடுப்போம். கண்டிப்பாக அவங்களும் அந்த கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு நாம் அந்த நிறுவனத்து மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறோம், இவ்வளோ நாள் எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றதுக்கு அவங்க மதிப்பளிக்கும் வகையில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு அப்டேட்டை கொடுத்து தான் ஆகணும். மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை விற்றுட்டு யாரும் எங்கேயும் போய் சந்தோஷமாக வாழ முடியாது. இன்றைய காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்க்கை 60 வருஷம், அதுக்குள்ளாரியே நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. ஸோ அதில் இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் பண்ணி மற்றவங்களை ஏமாற்றி கஷ்டப்படுத்தி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணிட போகிறாங்க? ஒன்றுமே கிடையாது. 4 பேர்த்த சந்தோஷப்படுத்தி வாழ்கிறதுல தான் வாழ்க்கையே இருக்குது. கஷ்டப்படுத்தி வாழ்கிறதுல எந்த வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்க மனசாட்சி அவங்கள நிம்மதியாக இருக்க விடாது. ஸோ வெயிட் பண்ணுவோம், அடுத்து MD அவர்களுடைய அப்டேட் என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.